அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணையும் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த இருபத்தோரு நாட்களில் அவருக்கு அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் அக்கட்சியினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அவர்தான் கவனித்துக் கொண்டார் என்றால் மிகையாகாது. சிறுகனூரில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாட்டை இவர் தலைமையில் நடத்தி முடித்து இருந்தார்கள். எனவேதான் இவருக்கு மிக குறுகிய காலத்திலேயே உயர் பதவி அளிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களோ அக்கட்சிக்காக பல்வேறு பணிகளை முன்னெடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் அக்கட்சியினுடைய செயல்பாடுகள் இவர் வந்த பின்புதான் அதிகரித்ததாகவும் கூறப்பட்டது. வேங்கை வயல் பிரச்சனை, மது ஒழிப்பு மாநாடு போன்றவற்றை நடத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களுக்காக போராடும் என்ற பிம்பத்தை கொண்டு வந்தவர் இந்த ஆதவ் அர்ஜுனா தான் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து கொண்டு திமுகவை தொடர்ந்து எதிர்த்து பேசி வந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களையும் கடுமையாக எச்சரித்து வந்தார். திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியையே சாடி வருவதை திமுகவினர் விரும்பவில்லை. எனவே திமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இதன் பின்பு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்கு புசி ஆனந்த் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா எடப்பாடியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் மிக விரைவில் அதிமுகவில் இணைய உள்ளார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைந்தால் அதிமுகவிற்கு நல்லதுதான். அதிமுகவிற்கு ஏற்கனவே தேர்தல் வியூக கணிப்பாளராக திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இணைந்துள்ளார். அவரது தலைமையின் கீழ் ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியில் இருந்தால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி உயரும். தேர்தல் பிரச்சாரங்களையும் வியூகங்களையும் இவர்கள் சிறப்பாக வடிவமைப்பார்கள். இது அக்கட்சியினுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக தேர்தல் வியூக கணிப்பாளராக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். அந்த டீமில் இருந்து வேலை செய்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதன் பின்பு இவர் கூறிய கருத்துக்களை திமுக தலைமை ஏற்றுக்கொள்ளாததால் திமுக தலைமைக்கும் இவருக்கும் இடையே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டதாகவும் அதனால்தான் இவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பின்பு வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற தனி நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார். அதன் பின்புதான் இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே இணைந்தார். தற்பொழுது எந்த கட்சியிலும் இல்லை. ஆனால் மிக விரைவில் அதிமுகவில் இணைவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவில் இணைந்தால் அதிமுகவில் சரிந்து கிடக்கக்கூடிய இமேஜை தூக்கி நிறுத்துவார் என்றும், அதிமுகவிற்கு இரண்டு கோடியே இருபது லட்சம் தொண்டர்கள் உள்ளார்கள். ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அந்த கட்சி பெற்ற வாக்குகள் வெறும் எண்பது லட்சம் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆதவ் அர்ஜுனா அவர்களினுடைய வரவு என்பது அதிமுகவினருக்கு புது தெம்பை அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பிரசாந்த் கிஷோரோடு இவர் இணைந்து பணியாற்றியவர். தற்பொழுது பிரசாந்த் கிஷோரும் அதிமுகவிற்காக களப்பணி ஆற்ற வந்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் இணைந்தால் வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய் அவர்களுக்கும் நல்ல புரிதல் உள்ளது. ஆதவ் அர்ஜுனா விஜயை வைத்து அரசியல் செய்ய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பயன்படுத்தி கொண்டார். எனவேதான் அவரை கட்சியிலிருந்து நீக்கினார்கள் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. ஆதவ் அர்ஜுனாவின் மூலம் விஜயையும் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம் என்ற எண்ணத்தில் eps அவர்கள் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது ஆதவ் அர்ஜுனாவோடு இபிஎஸ்ஸின் மகனான மிதுன் அவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக தவெகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்ற நூறு சதவீதம் நம்புவதாக கூறப்படுகிறது. அதற்காகத்தான் ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் இதனை மறுத்துவிட்டது. அதிமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் அவர்களது தலைமையின் கீழ் நாம் கூட்டணிக்கு செல்ல வேண்டும், இது சரியாக இருக்காது. நாங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைமையில் கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய அனைத்து வியூகங்களையும் நாங்கள் தயாரித்து செயல்பட்டு வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவோடு எப்படி கூட்டணி அமைப்போம்? அவர்கள் தலைமையின் கீழ் நாங்கள் சென்றால் அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டி இருக்கும். எனவே இது சரிவராது என்று கூறிவிட்டார்கள். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியையும் மேலும் அந்த கட்சிக்கு எண்பதிலிருந்து தொண்ணூறு தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் இதுவரையிலும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிடவே விரும்புவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.